எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தமிழர் மறை போற்றி. பேரன்புமிக்க பெரியோர்களே, சுரண்டை வாழ் தாய் தமிழ் உறவுகளே, அரசியல் என்பது என்ன என்று சுரண்டை மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு எழுச்சியுரையாற்ற வரவிருக்கின்ற எங்கள் அண்ணன் செந்தமிழ் seeman உள்பட அத்தனை தாய் தமிழ் உறவுகளையும் வரவேற்று எனது எளிய சிற்றுரையை தொடங்குகின்றேன். அரசியல் என்ன, அரசியல் என்ன என்பதை கற்றுத் தருவதற்குத்தான் இந்த பொதுக்கூட்டத்தை சுரண்டை மண்ணிலே நடை நடத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டது. ஏனென்றால் சுதந்திரம் பெற்று சுதந்திரம் பெற்ற பிறகு இதுவரைக்கும் இந்திய அரசியலும் சரி, மாநில அரசியலும் சரி, இந்த மண்ணிலே சிறப்பான முறையிலே நடைபெறுகிறது என்றால் அது கேள்விக்குறிதான். அங்கே இந்திய அரசியல் மதவாதத்தை கையில் எடுத்துக் கொண்டு ராமர் கோயிலை கட்டிவிட்டால் இந்தியாவில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்துவிடும் என்பதை போல ராமர் கோயில்தான் இந்தியாவிற்கு அத்தியாவசிய தேவை என்பதை போல இங்கே விளம்பரம் செய்யப்பட்டு ராமர் கோயிலை தவிர இங்கே வேறொன்றும் தேவையில்லை என்பதை போல இன்று இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் பூசாரியாக மாறி நிற்பதுதான் இந்த நாட்டிற்கு ஏற்பட்ட ஒரு சாபக்கேடு. ஒரு கோயில் பூசாரி என்ன செய்வாரோ அதைத்தான் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இந்திய நாட்டினுடைய பாரத பிரதமர் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராமருக்கு கோயில் கட்டிவிட்டால் இந்த நாட்டினுடைய வறுமை போய்விடுமா? ராமருக்கு கோயில் கட்டிவிட்டால் வேலை வாய்ப்பு இல்லாமல் படித்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து விடுமா? ராமர் கோயிலை கட்டிவிட்டால் தினந்தோறும் இரவு வேளைகளிலே உணவில்லாமல் உறங்குகின்ற அந்த உறவுகளுக்கு உணவு கிடைத்து விடுமா? ராமர் கோயிலை கட்டிவிட்டால் தூய காற்று இந்த மண்ணிலே நிலவுமா? ராமர் கோயிலை கட்டிவிட்டால் இந்த மண்ணிலே அரசியல் மாற்றம் ஏதாவது நடந்து விடுமா என்றால் அத்தனையும் கேள்விக்குறிதான் உறவுகளே, அத்தனையும் கேள்விக்குறிதான். அப்படி என்றால் இந்த மண்ணிலே காலம் காலமாக மதத்தை வைத்து சாதியை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துகின்ற அந்த பிழைப்புவாதிகளை சுட்டிக்காட்டி அவர்களுடைய முகத்திரையை கிழிப்பதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி படை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம் என்ன? நாம் தமிழர் கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டது? காலம் காலமாக எனது தாத்தனும் நமது தாத்தனும் நமது அப்பனும் பெரியப்பனும் சித்தப்பனும் இந்த இந்திய அரசியலை நம்பி காங்கிரஸ் கட்சிக்கு மாடாக உழைத்தார்கள். மாடாக உழைத்து நமது பாட்டன்கள் இந்திய சுதந்திரத்தை பெறுவதற்கு போராடினார்கள். நமது பாட்டன் பூலித்தேவர், நமது பாட்டன் ஒண்டி வீரன், நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஒண்டி வீரன் சுந்தரனார், இப்படிப்பட்ட வ உ சிதம்பரம் பிள்ளை, இப்படிப்பட்ட தாய் தமிழ் உறவுகள் தங்களுடைய ரத்தத்தை தங்களுடைய குருதியை வேர்வையாக சிந்தி இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு போராடினார்கள். அப்படி அரும்பாடுபட்டு பெற்ற சுதந்திரம் இந்த கயவர்களிடத்திலே, இந்த திருடர்களிடத்திலே இந்த சுதந்திரம் போயதனுடைய விளைவு, இந்த ஆட்சி அதிகாரம் கயவர்களுடைய கையிலே போனதன் விளைவு இந்த நாடு தட்டுக்கட்டு தரிகட்டி நிற்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே திராவிட மாயை என்பதை உருவாக்கி இருக்கிறார்கள். திராவிடம் என்ன? இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய திமுக காரர்களாக இருந்தாலும் சரி, அதிமுக காரர்களாக இருந்தாலும் சரி, திராவிட இயக்கத்தை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே உங்களுக்கு மான ரோசம் வெட்கம் சூடு சுரண ஏதாவது இருந்தால் அடுத்த ஒரு வாரத்திற்குள் இதே சுரண்டை மாநகரிலே ஒரு கூட்டத்திற்கு, பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து திராவிடம் இதுதான் திராவிடம் என்பதை சரியான முறையிலே நீங்கள் விளக்கி காட்ட வேண்டும். இது உங்களால் முடியுமா? திராவிடம் என்ன என்பதை தெரியாத தற்குறிகள் தான் அந்த இயக்கத்தில் அந்த கட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு மாற்றாக இப்படிப்பட்ட போலி அரசியல்வாதிகளுடைய முகத்திரையை கிழித்து இந்த மண்ணிலே சாதி சமயமற்ற ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை படைப்பதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி அணியமாய் நிற்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதுமத போதையற்ற, பெண்ணிய அடிமைத்தனமற்ற, சாதி மத போதையற்ற அத்தனை இந்த நாட்டில் எத்தனை தீ கெட்ட தீய வழக்கங்கள் இருக்கின்றதோ அத்தனைக்கும் முற்றுமுழுதாக அத்தனையும் குழிதோண்டி புதைத்து இந்த மண்ணிலே தூய தமிழ் தேசிய அரசியலை உருவாக்குவதற்குத்தான் இந்த படை அணியமாகி நிற்கின்றது. எனவே பெருமைக்குரிய உறவுகளை, இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு எங்க எங்க இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய போர் படையிலே, புலி படையிலே உங்களையும் ஒரு நபராக இந்த படையிலே இணைத்துக் கொண்டு இந்த மண்ணில் தூய தமிழ் தேசிய அரசியலை நிறுவுவதற்கு நீங்களும் அணியமாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.